இன்று நடைபயிற்சிக்காக நான் இந்த கென்னடி ஸ்கொயர், அகரம், திருவிக்கா நகர் இந்த பாதையில்தான், இந்த சாலையில்தான் நான் நடைபயிற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். பொதுவாக வீட்டின் மொட்டை மாடியில் சில நேரத்தில் செய்வதுண்டு. மற்ற நேரங்களில் பல இடங்களுக்கு, பல நகர்களுக்கு சென்று சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் நடப்பது வழக்கம். காலையிலும் அப்படித்தான் 4 கிலோமீட்டர் நடந்தேன். இப்பொழுது அப்படி இல்லை. கென்னடி ஸ்கொயர் அருகாமையில் இருக்கக்கூடிய அகரம், ஜவஹர் நகர், அப்படியே திரும்பி வந்து இந்த ஜார்ஜ் காலனி, அது வழியாக திருவிக்கா நகர், அருட்பெருஞ்சோதி வள்ளலாருடைய அண்ணா ஆலயம், அங்கேயும் வந்துவிட்டு திருவிக்கா நகர் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பார்க், விளையாட்டு மைதானம், ஃபுட்பால் கிரவுண்ட், அது வழியாக இது பல்லவன் சாலை. இந்த பல்லவன் சாலை வழியாக நான் வீட்டிற்கு போகிறேன். அதற்காகத்தான் ஒரு சிறிய வீடியோவாக எடுத்து அதை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில்தான் நான் பதிவிட்டு வருகிறேன். நான் வரவேண்டிய அந்த கென்னடி ஸ்கொயர், இது குறுக்கு சாலை, கிராஸ் ரோடு என்று சொல்வார்கள். இந்த இடத்தில்தான் நான் தற்பொழுது நிற்கிறேன்.